ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வயலுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ நான் ஆயா வந்து புல் அறுத்து வச்சுருந்தாங்க, அதை தூக்கிட்டு போக தான் வந்திருக்கேன். வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. எதுக்காக இது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஒன்று நம்ம கொடுக்குறோம், அது ஒன்றும் இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வரப்புல இருக்கக்கூடிய புல்லாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பயிருக்கு வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இந்த மாதிரி காத்தோட்டம் போனால் பயிருக்கு வந்து நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பூச்சி தாக்கமும் இருக்காது. அதுக்காக தான் வந்து வரப்பு அறுக்கணும். வரப்பு தான் அறுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக இருக்கா. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப அடைச்சிட்டு இருந்துச்சு, காலை வைக்கிறதுக்கே இடம் இல்லாமல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் வந்து தூக்கிட்டு போயிட்டேன். இது மூணாவது கோணி. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோணி புல் வறுத்து நம்ம வந்து மாட்டுக்கு போட்டுட்டு இருக்கிறோம். பயிர் வந்து இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி விடலை, ரெண்டு மூணு நாளாக காய விட்டாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை தாண்டி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய். தூக்கியாச்சு, நல்லா பாகுபலி மாதிரி தூக்கிட்டு போகிறேன். புல் வந்து அந்தளவுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்காது, ரொம்ப அழுத்தி அழுத்தி வச்சா தான் வெயிட்டாக இருக்கும். மற்றபடி தூக்கிட்டு போகிற அளவுக்கு தான் இருக்கும்.